வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்கு ஒரு அருமையான படைப்பு. கோவை மாவட்டம் ராமநாதபுரம் சிங்காநல்லூர் நெடுஞ்சாலையில் அல்வெர்னியா மெட்ரிகுலேஷன் பள்ளி பின்புறமாக ஒரு கிலோமீட்டர் அருகில் வடக்கு மேற்கு corner site, D T C P approved site, அறுபதுக்கு நாற்பது நீளம் அகலம் உள்ள இந்த பூமியானது விலைக்கு வந்துள்ளது. இதன் உள்ளே ஒரு சிறப்பு, ஆறு இன்ச்சு போர் போட்டுள்ளார்கள். இருநூறு அடி போரானது எண்பது அடியில் தண்ணீர் உள்ளது. சிங்காநல்லூர் பேருந்து நிலையம் மூணு கிலோமீட்டரே உள்ளது. இதன் ஒரு சென்டின் விலை இருபத்தெட்டு லட்சம் சொல்கின்றார்கள். நேரடியாக பேசிக்கொள்ளலாம். வாருங்கள், பாருங்கள். வணக்கம்.